வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்துக்கு உண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். மேச ராசி நேயர்களே, அதாவது காலச்சக்கரத்தின் முதலாவது ராசின்னு சொல்லக்கூடிய மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாருன்றதை பற்றி தான் கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. மேச ராசிக்கு விருச்சக ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். அதாவது வந்து பார்த்தோன்னா மங்களக்காரகன் தான் இந்த செவ்வாய் பகவான். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு புத்திரஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறார். பொதுவாக எப்பயுமே மேச ராசிக்காரர்களுக்கு வந்து அதாவது குழந்தை பாக்கியத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன் தான். அதாவது அஞ்சாவது வீடு தான். அப்போ உங்கள் ராசிக்கு அஞ்சாவது ராசி தான் சிம்ம ராசி. அந்த சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சிம்ம ராசியில தான் போய் உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் போய் அதாவது சிம்ம ராசியில உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலம். அப்போ புத்திர பாக்கியத்துக்கு ஒரு அற்புதமான ஒரு தருணம். ஏன்னா தன்னுடைய வீட்டுக்கு அதிபதி புத்திரஸ்தானத்துல போய் உட்காரும் போது அப்ப என்ன பண்ணுவாருன்னா புத்திரஸ்தானத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்பார். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஆடி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் அந்த செவ்வாய் பகவான் போய் சிம்ம ராசியில் இருப்பார். அப்போ பதிமூணாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் போய் கன்னி ராசிக்கு போயிடுவார். அப்போ செவ்வாய் வந்து பார்க்கும்போது இன்னைக்கு புத்திரஸ்தானம் மட்டும் இல்லை, பூரி புண்ணியஸ்தானம் கூட உங்களுக்கு அஞ்சாம் இடம் தான். அப்போ இந்த பூர்வீகத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள், சொந்த பந்தத்தில் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள், அதாவது உறவு உறவுகளுக்குள்ளார ஏற்பட்ட மனஸ்தாபங்கள், இந்த மாதிரி பார்த்தா பூர்வீகம் அந்த இடம் சார்ந்த விஷயங்கள் எப்பயுமே ஆடி மாசன்றது வந்து பதினெட்டு வரைக்கும் கொஞ்சம் போர்க்களமாக இருக்கும். பதினெட்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த குலதெய்வத்தினுடைய வழிபாடு, அதாவது உள்ளூரில் பண்டிகை போட்டு சாமி கும்பிட்றது, அதாவது ஒரு விசேஷ நிகழ்ச்சி. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பழசு மறந்துட்டோம் கிட்டத்தட்ட, அதுதான் உண்மை. நான் அந்த காலத்துலலாம் பார்த்தா உள்ளூரில் ஒரு பண்டிகை போட்டால் இன்றைக்கி அந்த கோயில் விசேஷத்தில் நாலு சொந்த பந்தங்கள் சேர்றது, நாலு உறவுகள் சேர்றது, ஒத்துமையாக சாமி கும்பிட்டுட்டு மனசார பார்த்தா அன்றைக்கி சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சந்தோஷத்தை தொலைச்சிட்டு இன்றைக்கி பண தேவைக்காக வேண்டி ஓடிட்டு இருக்கக்கூடிய காலம்.
அதாவது சந்தோஷம் அப்படின்றது உள்ளூரில் மட்டும்தான் கிடைக்கும். காசு பணன்றது வெளியூரில் கூட சம்பாரிச்சுக்கலாம். ஆனால் அப்படி பார்த்தா இந்த ஆடி மாதம் ஒரு அற்புதமான மாதம். அந்த ஆடி மாதத்துக்கு அற்புதமான மாதத்துக்கு அஞ்சாம் இடத்துக்கு புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்திலேயே போய் உங்கள் ராசிக்கு அதிபதி உக்காந்த காலம் பார்த்தா நிச்சயமாக நிறைய மேச ராசிக்காரங்கெல்லாம் பார்த்தா உறவுகள் தொலைச்சிட்டு, அதாவது சந்தோஷத்தை தொலைச்சிட்டு நிம்மதி இல்லாமல் வாழ்க்கையில் வந்து தேடல்கள் அதிகமாகி போய் இன்னைக்கு ஓடிட்டு இருக்கக்கூடிய காலம் ஆகிப்போச்சு. அப்படி பார்த்தா நிச்சயம் இந்த ஆடி மாசத்துல பதிமூணு தேதி வரைக்கும் பார்த்தா அளவு கடந்த ஒரு சந்தோஷத்தை மேசராசிக்காரங்களெல்லாம் பார்க்கலாம். அதாவது பிரிஞ்ச குடும்பம் ஒன்றா சேரலாம், பகைப்பட்ட குடும்பம் சந்தோஷமா இருக்கலாம், உறவுகளுக்குள்ளார ஏற்பட்ட அந்த விரிசல்கள்லாம் கண்டிப்பாக இன்னைக்கு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் போக பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் சிரமப்படக்கூடியவங்க, அதேமாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாமல் ட்ரீட்மெண்ட்டுக்காக வேண்டி கோயில் கோயிலாக போயிட்டு விரதம் பிடிச்சி இன்றைக்கி சில விசேஷங்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கலந்துக்க முடியாமல் சிரமத்தில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான நேரம் தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? ரெண்டு விஷயம் நான் தெளிவாக சொல்லிக்கிறேங்க. குழந்தை பாக்கியம் இல்லையா, குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி சிரமப்பட்டுட்டு இருக்கீங்களா, உங்கள் உள்ளூரில் பண்டிகை போட்டிருந்தா கண்டிப்பாக இப்போ ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. அடுத்த ஆடிக்குள்ளார நிச்சயமாக எனக்கு வாரிசு கொடுக்கணும், அப்படி கொடுக்கும்போது கடவுளே நான் இது உங்களுக்கு செய்கிறேன் அப்படின்னு வேண்டுதல் வச்சுக்கோங்க. நிச்சயம் உங்களுக்கு புத்திர செல்வம் பெருகும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் நடக்காதவங்க, எனக்கு திருமணம் நடக்கணும், எனக்கு திருமணம் மட்டும் நல்லபடியாக ஆகி அடுத்த வருஷத்துக்குள்ளார நான் நல்லா இருக்கும்போது உங்களுக்கு இது செய்யறேன்னு வேண்டுதல் வச்சுக்கோங்க. குலதெய்வத்தினோட வழிபாடு, ரெண்டாவது உள்ளூரில் போட்டிருக்கிற பண்டிகை, இது ரெண்டுக்குமே ஒரு அற்புதமான மாதம் ஆடி மாதம். அந்த இடத்துல போய் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் உட்காந்துருக்கிற காலம் ஒரு அற்புதமான காலம். அதனால நீங்கள் இது நான் சொல்கிற மாதிரி குலதெய்வத்தினோட அனுகிரகம் பெற்று உள்ளூருடைய தெய்வத்தினோட அனுகிரகம் பெற்று அதாவது கிடைச்சது அப்படின்னாவே உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் அப்டேட் ஆகி போயிட்டே இருக்கலாம். ஒன்று. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாவதுக்கு அதிபதி சுக்கிர பகவான். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ரெண்டாவது தன் சொந்த வீட்டிலேயே இருக்கிறார். அப்போ அந்த சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த ஆடி மாதம் பதினொன்னாம் தேதி வரைக்கும் அதாவது உங்களுக்கு வந்து கலஸ்திர காரகனே இந்த சுக்கிரன் தான். எப்பயுமே மேச ராசிக்காரங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன், கலஸ்திரக்காரகன் அதிபதி யாருன்னா சுக்கிரன். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த கலஸ்திரக்காரகன் போய் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சுக்கிர பகவான் தன் சொந்த வீட்டிலேயே உட்காந்துருக்கிறார். அப்ப ரிஷப ராசியில தன் சொந்த வீட்டில் உட்கார்ந்த காலம் ஒரு அற்புதமான காலம்.
நூறு சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா இதே வந்து உங்களுக்கு இந்த ஆடி பதினெட்டுக்குள்ளார மேக்சிமம் திருமணம் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த பதினோரு தேதிக்குள்ளார உங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏற்படலாம். அப்போ இந்த ஆடி போர்க்களை முடிக்கட்டும், நாம் ஏதோ ஒரு வகையில் பேசிக்கலாம், அதுக்குண்டான ஒரு முயற்சி எடுத்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு கண்டிப்பாக ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஆடி பதினொன்றுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இரு முப்பத்தி ஒன்று வரைக்கும் அந்தாண்ட ஒரு இருபது நாள் பார்த்தீங்க அப்படின்னா தைரியஸ்தானத்தில் போய் உட்காந்துருவார். உங்களுக்கு கலஸ்தரக்காரன் போய் தைரியஸ்தானத்தில் உட்காந்துருவார். மிதுன ராசிக்கு போயிடுவார் இல்லையா? அப்படி போயிட்டாருனாலும் உங்களுக்கு நிச்சயம் நல்ல மாற்றங்கள் தான் கொடுப்பார். அப்போ உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியும் பரவாயில்லை, தைரியஸ்தானத்துக்கு அதிபதி அதாவதுன்றது போய் உட்காந்தக்கூடிய காலகட்டமும் உங்களுக்கு பரவாயில்லை. கலஸ்தரக்காரன் போய் உங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு குடும்பஸ்தானம் தனஸ்தானத்துல உட்கார்ந்துருந்து அடுத்தது போய் உங்களுக்கு தைரியஸ்தானத்துல உட்காரக்கூடிய காலம் கண்டிப்பா இந்த ரெண்டுமே உங்களுக்கு இந்த மாசம் கண்டிப்பா ஒரு சில மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். குழந்தை பாக்கியம், திருமண வரன், வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் போய் பார்த்தீங்க அப்படின்னா நாலாம் இடம் சுகஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய காலம் நிச்சயமா ஒரு அற்புதமான காலம். ஏன்னா அந்த சுகஸ்தானத்துல தான் சூரிய பகவானும் ரெண்டாவது புதன் பகவானும் அதாவது இன்னைக்கு உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு காலம் பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதோ ஒரு ஒரு ஐடியா வச்சுட்டு இருப்பீங்க. ஒரு இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, தொழில் தொடங்கலாமா, இல்லை அதாவது நம்ம வெளிநாடுக்கு முயற்சி பண்ணலாமா, இல்லை இது போக அடுத்தது நம்ம ஒரு காரு வண்டி எடுக்கலாமா, இல்லை நம்ம ஏதாவது நம்ம தொழில் ரீதியாக ஏதாவது மாற்றங்கள் கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா சுகஸ்தானத்துல போய் மாதகரகன் சொல்லக்கூடிய சூரிய பகவானும் ரெண்டாவது உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவானும் உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலம் உண்மையாலுமே அற்புதமான காலம். அதே மாதிரி இந்த ஆடி மாசம் மூணாம் தேதியே புதன் பகவான் வந்து வக்ரமாகிறாரு. ஆடி மூணாம் தேதியிலிருந்து ஆடி இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் வந்து வக்கரத்துல இருக்கக்கூடிய காலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் நிறைய கல்வியில மாற்றம், ரெண்டாவது படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலையில மாற்றம், இது போக அந்த புதன் ஆதித்ய யோகம் ஏற்படும் பொழுது நீங்க உங்களுடைய அதாவது வெளிநாடு கனவு முயற்சி இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா வெற்றியாகும். இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னைக்கு குரு பகவான் உங்களுக்கு தைரியஸ்தானத்துல இருக்கிறதுனால எந்த காரத்தை கொண்டுமே உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இல்லற வாழ்க்கை கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற அந்யோன்யம் கண்டிப்பா உங்களுக்கு பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு, சங்கடங்கள் சரியாகிறதுக்கு வாய்ப்புண்டு, நீங்க பயப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி மேசராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து விரயசனி நடந்துட்டு இருக்குது இல்லையா? இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாசம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே அதாவது ஆணி இருபத்தி ஒன்பதாம் தேதியே சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிட்டாரு. அப்ப அந்த வக்கரம் அடைஞ்ச காலம் பார்த்தா, ஏன்னா எப்பயுமே இயல்புக்கு மாறாக வேலை செய்யறது தான் வக்கரம். அப்ப இயல்புக்கு மாறாக வேலை செய்யற வக்ர பகவான் வக்ரம்னு சொல்றது வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆணி இருபத்தி ஒன்பதுல இருந்து கார்த்திகை பன்னெண்டு வரைக்கும். அப்ப இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் வக்கரத்துக்கு போய் உட்காரும் போது இயல்புக்கு மாறாக உங்களுக்கு நல்ல நல்ல பலன்கள்லாம் கொடுப்பாரு. குறிப்பா தொழில் மாற்றங்களை கொடுப்பாரு. சரிங்களா? ஏன்னா சனி பகவான் முக்கியமா கை வைக்கிறது மூணு இடம் தான்: தொழில், ஹெல்த்து, வாழ்வாதாரம். ஏன்னா இது மூணுலுமே சிரமத்தை கொடுப்பாரு. அப்ப இது மூணுமே இப்ப வக்கரத்துக்கு போறதுனால இது மூணுமே ஆப்போசிட்டா உங்களுக்கு நடக்கும். அதனால தொழில் நல்லா இருக்கும். அதே மாதிரி பட்ட கஷ்டங்களுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். இந்த உடல் உபாதைகள் எல்லாம் சரியாகும். எது எப்படியோ மொத்தத்துல மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியில விரைச்சனியில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப சனி வக்கரத்துல போகக்கூடிய காலம் அற்புதமா இருக்க போகுது. நூறு சதவீதம் நீங்க நினைச்ச காரியம் அதாவதுன்றது இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லபடியாவே இருக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு இருக்கிற குழப்பமெல்லாம் ஒண்ணுதான். ஏழரை சனி, குறிப்பா விரையச்சனி நமக்கு சிரமமா தான் இருக்கும் அப்படின்ற கவலை இருக்கும். ஆனா சனி வக்கரத்துக்கு போறதுனால அந்த பயம் தேவையில்லை. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தா மேசராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் எண்ணம் எதிர்பார்ப்பு நிறைய இருக்கும். அந்த எண்ணம் எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி உங்க ஜாதகமும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நிச்சயமா உங்க லைஃப் நல்லா இருக்கும். சரிங்களா? இது நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க.